ஹாய் என் சொந்தங்களே, நம்ம இன்னைக்கு மருத்துவ குணம் கொண்ட கண்டங்கத்திரி குழம்பு வைக்க போகிறோம். எப்படின்னு பார்க்கலாமா? இதுதான் அந்த கண்டங்கத்திரி செடி. இதில் அந்த காயை விட இலையில நிறைய முள் இருக்கும், பார்த்து பறிக்கணும். இப்போ மழை டைம் அப்படிங்கிறதுனால எங்கே பார்த்தாலும் இந்த காய் கிடைக்கிது. இப்போ இவ்வளோ காய் கிடச்சிருக்கு. இதை நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு முள் இருக்கும் ஜாஸ்தியாக அந்த காம்பு சைடில், அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டாக கீறி தண்ணியில் ஊற போட்டுருங்க. தனியாக எடுத்து கட் பண்ணி வச்சிங்கன்னா கருப்பாயிரும், அதுக்காக தான். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டுட்டு 2 வெங்காயம், 4 பச்சை மிளகா, கொஞ்சமாக பூண்டு போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. கறிவேப்பிலை கொஞ்சம், கண்டங்கத்திரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதை போடலாம். முத்துன விதையாக இருந்துச்சுன்னா அதை எடுத்துருங்க, இல்லைன்னா லைட்டாக கசப்பாக இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு 2 தக்காளி, இதில் என்னென்ன மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னா ஆஸ்துமா, சுவாச கோளாறு, அப்புறம் குடல் வாயுன்னு சொல்கிற கேஸ், இதெல்லாம் வந்து குணமாகும். இப்போ பாதி வெந்துருச்சு. 1 ஸ்பூன் மல்லி, கல் உப்பு, வத்தல் பவுடர், மஞ்சள் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளிக்குழம்பு மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு புளி வந்து நல்லா கட்டியாக கரைச்சி அதையும் சேர்த்துக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கட்டியாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ்க்கு இருக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. 1/4 மணி நேரம் கழித்து பார்த்தா நல்லா ரெடி ஆயிடுச்சு குழம்பு. இதை மருத்துவ குழம்புன்னு சொல்லலாம், ஏன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்கிறதுனால ரெடி ஆகிட்டு இப்போ சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள்.